திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் அருளிச் செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறை திருத்தில்லை குயிற்பத்து ஆத்தும இரக்கம். திருச்சிற்றம்பலம். கீதம் இனிய குயிலே கேட்டியலெங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினு கப்பால் சோதி மணிமுடி சொல்லில் சொல்லிருந்து நின்ற தொன்மை ஆதி குணமொன்றுமில்லான் அந்தமிலான் வர கூவாய். ஏதருமேலுலகேத்த எவ்வுருவும் தன் உருவாய் ஆர்கலி சூழ் தென் இலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருளின்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். நீல உருவின் குயிலே நீண்மணி மாடம் நிலாவும் கோலகழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திரு உத்தர கோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். தேன் பழச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ வான் பழி திம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் ஊன் பழி துள்ளம் புகுந்தென் உணர்வது வாய ஒருத்தன் மான் பழை தாண்டமில் நோக்கி மணாளனை நீ வர கூவாய். சுந்தர தின்ப குயிலே சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்திங்கு அடியவராசை அறுப்பான். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்துர சேவடியானை சேவகனை வரக்கூவாய் இன்பம் தருவன் குயிலே. ஏழுலகும் முழுதாளி அன்பன் அமுதளி தூறும் ஆனந்தன் வான் வந்த தேவன் நல் பொன்மணி சுவடொத்த நல்பரிமேல் வருவானை கொம்பில் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய். உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியும் ஆவன் பொன்னை அழைத்த நல்மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கண் வர கூவாய். வாயிங்கே நீ குயில் பிள்ளாய் மாலொடு நான் முகன் தேடி ஓவி அவர் உன்னி நிற்ப உன் தழல் விண் பிளந்தோங்கி மேவி அன்றண்டம் கடந்து விரிசுடராய் நின்ற மெய்யன் தாவி வரும் பரிபாகன் தாழ் சடையோன் வர கூவாய். காருடை பொன் திகழ் மேனி கடிபொழில் வாழும் குயிலே சீருடை செங்கமலத்தில் திகழுருவாகிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசம் மறுத்தெனை ஆண்ட ஆருடை அம்பொனின் மேனி அமுதினை நீ வர கூவாய். கொந்தனவும் பொழில் சோலை கூம் குயிலே இது கேள் நீ அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி எந்தமராமிவன் என்றிங்கு என்னையும் ஆட்கொண்டு அருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வர கூவாய். செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வர கூவாய். தேவர் பிரான் வர கூவாய். திருச்சிற்றம்பலம்.